சேர சோழ பாண்டியர்களாய் இந்த நாட்டை ஆண்டது மள்ளர் இனம்.
சரிங்களா? எல்லாருக்கும் வணக்கம். அகில இந்திய தேவ பேரியக்கத்திலிருந்து திரு ஏ கே செல்வபாண்டியன் அவர்கள் தான் தலைவர்கள். அவங்க தலைவர் வந்து ஆணையிட்டாங்க, தூத்துக்குடி மாவட்டத்தில் பெரு வெள்ளம். நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தில் ஜீன்ஸ் முருகன் அவர்களுடைய த அவங்க ஊரில் வந்து இந்த ஊரில் ரொம்ப வெள்ளம், சாப்பாடு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நாங்கள் தலைவர்கிட்ட கோரிக்கை விட்டாங்க. அந்த கோரிக்கை ஏற்ப உங்கள் எல்லாருக்கும் சாப்பாடு தண்ணீர்கள் வழங்கப்பட்டு வருகிறது. உங்களுக்கு எந்தவித கோரிக்கையாக இருந்தாலும் தூத்துக்குடி மாவட்ட செயலாளர் வந்து ஜீன்ஸ் முருகன் அண்ணன், எங்களோட அண்ணன் தான். உங்கள் எந்த கோரிக்கையாக இருந்தாலும் அண்ணன் சொல்லுங்க. அகில இந்திய தேவ பேரியக்கம் என்னைக்கும் உங்களுக்கு கடமைப்பட்டு இருக்கும். எந்தவித கோரிக்கையாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளப்படும். அதுக்கு தீர்வு கட்ட கட்டாயம் உங்களுக்கு வரும். சரிங்களா? உங்க எல்லாருக்கும் சாப்பாடு கட்டாயம் இப்போ வந்து கொண்டிருக்காங்க. எல்லாரும் பொறுமையாக இருந்து சாப்பாடு வாங்கிக்கோங்க. சரிங்களா? உங்களுக்கு எந்த வித கோரிக்கையாக இருந்தது தான் கேளுங்க, சொல்லுங்க.
சரி, எங்களையும் மதித்து நாங்கள் இப்படி கஷ்டப்படுறோன்னு நீங்கள் சாப்பாடு கொண்டு வரதுக்கு உங்களுக்கு thanks.
எங்களுக்கு எல்லா ஊருக்கும் எல்லா சமுதாயமும் கொடுத்துட்டு இருக்கோம். எங்க இல்லை உங்களுக்கு சமுதாயம் ஃபஸ்ட்டு தெரிஞ்சதுன்னா முன்னாடி வந்திருப்போம்.
ஆ
எங்களுக்கு தகவல் கிடைச்சது ரொம்ப லேட்டாக தான் வந்துச்சு. அதனால தான் உங்களுக்கு
ஆ, அந்த ஊரே எங்களை கெட்டட்டில் இல்லை.
ஆனால் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து என் பேர் பிரபாகரன். என் வந்து திருநெல்வேலி தான். எனக்கு நான் வந்து மாநில இளைஞர் பசங்க ஃபுல்லாக இன்சார்ஜாக இருந்து எல்லா பொருளும் பண்ணிட்டு இருக்கேன். உங்களுக்கு லேட்டாக தான் தகவல் தெரிஞ்சது. அதனால உங்களுக்கு சாப்பாடு திருநெல்வேலிருந்தே பண்ணி கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு கரண்ட் எதுவுமே கிடைக்காது, எல்லாமே விறகுலாம் இணைஞ்சிருக்கோம். அதனால சாப்பாடு ரெடி பண்ண முடியாது. அதனால தான் கொண்டு வந்திருக்கோம்.
ரொம்ப சந்தோஷம். Thanks. சாப்பாடு தானா? எப்படி பற்றி
ம் எடுத்தாச்சு எடுத்தாச்சு.
சாப்பாடு தானா?
ரெண்டு பேரும் மறைச்சிட்டு இருக்காவல. அக்கா கொஞ்சம் அள்ளி விடுங்களேன்.
அக்கா கொஞ்சம் வழி விடுங்க. அக்கா கொஞ்சம் வழி விடுங்க.
ரொம்ப ஆம்பளை யாரு இதோட எல்லாரும் கையிலுமே சாப்பாடு கொடுத்தா ரொம்ப நல்லது. பாட்டாங்க சாப்பாடு கீழே கீழே போட்டுறாதீங்க ஐயா. இந்த குழந்தைங்களுக்கு ஃபஸ்ட்டு கொடுங்கப்பா பசி. ஆ சரி சரி
நீங்க ஊருக்கா தலைவர் வந்து மறுபடியும் இன்னொரு ரெண்டு ஊருக்கும் போகணும்.
சரியா சரி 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 சரி.
இந்த தேவதேச பேரியக்கத்திலிருந்து ஏ கே செல்வா பாண்டியன் அவர்களுடைய உத்தரவின்படி உங்க ஊருக்கு தூத்துக்குடி மாவட்டத்திற்கு திரு கார்த்திக் அவர்கள் இருந்து அவங்க ஒர்க் பண்ணாங்க. எங்களோட அகில இந்திய தேசிய பேரியக்கத்தில் உறுப்பினராக இருக்காங்க. அவங்க கேட்டாங்க, எங்கள் ஊர் ரொம்ப மழை பெய்யுது, வெள்ளம், எங்களுக்கு சாப்பாடு இதெல்லாம் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு. உடனே செல்வா பாண்டியன் அவர்களுடைய தலைமையிலிருந்து அவர்களுடைய அவங்களோட உறவுலேருந்து எல்லாருக்கும் சாப்பாடு கொண்டு வந்திருக்காங்க. அவங்க தலைமையிலேருந்து உங்கள் ஊருங்களுக்கு சாப்பாடு வந்திருக்காங்க. அதனால நீங்கள் உங்கள் எந்த வித கோரிக்கையாக இருந்தாலும், எங்கள் ஊரில் தண்ணி, கரண்ட் பில்லு, எதாக எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் வந்து கார்த்தி நீங்கள் தொடர்பு கொண்டு வாங்க. எந்த வித கோரிக்கை, எந்த வித பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் அவங்க சப்போர்ட் பண்ணால் மட்டும் தான் அகில தேசத்துக்கு முக்கியமாக நாங்கள் எதுனாலும் பண்ண கொண்டு வர முடியும். சரிங்களா? அவங்க சப்போர்ட் பண்ணால் மட்டும் தான் நீங்கள் எதுவும் கொண்டு வர முடியும். எந்த வித கோரிக்கையாக இருந்தாலும் நீங்கள் சொல்லணும். சரிங்களா? என்ன நீ கேட்பீங்க, எப்படி ஒரு இயக்கம் இருக்குது எங்களுக்கு தெரியாதுன்னு இருப்பீங்க. தெரியும்னு நினைக்கிறேன். ஆ சரிங்களா? அதனால சாப்பாடு உங்க எல்லாருக்கும் சாப்பாடு வந்து வாங்கிக்கோங்க. சரி சரி, வாங்க.
ரெண்டு தட்டு தட்டுனா
இங்கே வந்து நம்ம த உங்களுக்கு தண்ணி கிடைக்காது, சாப்பாடு எதுவுமே கிடைக்காதுன்னு இருக்காங்க. அதனால கொண்டு வந்திருக்கோம். இங்கே அங்கே அங்கே அது ஒரு பத்து மணி எடுப்பா. இப்போ நீ தான் கொடுத்து
இங்கே பாரு. போதும் பாட்டி. இல்லை, அவனை வழி விட சொல்ல.
மக்கள் இதுல இது நிறைய இருக்குன்னா ஊரு.
ரைட்.
மொத்தமாக ஒரு இடத்துக்கு வச்சு.